ஹாய் மக்களே, வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் சாப்பிட்ற உணவாக இருந்தாலும் சரி, விலங்குகளோட பேராக இருந்தாலும் சரி, நம்ம அதை ஆங்கிலத்திலே சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு உண்மையான tamil அர்த்தத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த பதிவில் நம்ம பதிவு செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த பதிவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ முதலாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, ஒரு பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பூ ரோஜா பூ. ஸோ அதை நம்ம இங்கிலீஷில் ரோஸ்ன்னு சொல்லுவோம், தமிழில் அதை ரோஜா பூன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் தமிழில் உண்மையான பெயர் ரோஜா பூ என்பது கிடையாது. அதுக்கு பேர் வந்து முளரிப்பூ. ஸோ இதுதான் உண்மையான அதுக்கான tamil பெயர். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா பிஸ்கெட். ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே டீ காஃபிலேருந்து அதை தொட்டு நினச்சி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ அதை நம்ம பிஸ்கெட்டுன்னு சொல்லிட்டு ஆங்கில வார்த்தையை மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான உண்மையான tamil வார்த்தை மாச்சில். அடுத்தது நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா பிரெட்டு. ஸோ நம்ம வந்து உடம்பு சரியில்லைனாலும் சரி, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதாவே ப்ரெட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ப்ரெட்டுக்கு tamil பெயர் என்ன அப்படின்னாக்கா வெதுப்பி. ஸோ நம்ம நிறைய விரும்பி சாப்பிட்ற விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, சின்ன குழந்தையா இருக்கும் போதும் சரி, நம்ம பெருசானாலும் சரி, சில பேருக்கு வந்து பார்த்தா விதவிதமான சாக்லேட்ஸ் தான் பிடிக்கும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், chocolate. ஸோ chocolate வந்து பார்த்தோன்னா உண்மையான tamil பெயர் என்பது பார்த்தோன்னா இந்நட்டு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ice cream. So ice cream பார்த்தோன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். சில் ரொம்ப சின்ன குழந்தைங்கலேருந்து ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்ற ஒரே விஷயம் என்பது பார்த்தோன்னா ice cream தான். ஸோ ஐஸ்கிரீமுக்கு உண்மையான tamil பெயர் என்பது பார்த்தோன்னா பனிக்கூழ். பார்க்க போகிற விஷயங்கள் என்பது பார்த்தோன்னா jelly தான். ஸோ சின்ன குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஒரே பொருள் இதுவாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ jelly, அதுக்கு உண்மையான tamil பெயர் இழுது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்பது பார்த்தோன்னா ஸ்ட்ராபெரி. ஸோ ஸ்ட்ராபெரி ஃப்ரூட், பழம் அப்படின்றது. இந்த ஸ்ட்ராபெரியை நம்ம கேட்டு வாங்கும் போதும் ஸ்ட்ராபெரின்னு தான் சொல்லி கேட்டு வாங்குகிறோம். அதுவும் ஆங்கில வார்த்தை தான். அதுக்கு உண்மையான tamil பெயர் என்பது பார்த்தோன்னா செம்புற்று பழம். அப்படியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா ஆர்ச்சிட். ஆர்ச்சிட் ஆர்ச்சிட் என்பது ஒரு ஃப்ளவர், அதாவது பூ, இந்த மந்தாரை பூ. ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா ஆரஞ்சு. ஸோ நம்ம கடையில் வந்து கேட்டு வாங்கும் போதும் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டு வாங்குவோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கமலா பழம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குவாங்க. ஆனால் உண்மையான tamil பெயர் என்பது கிச்சிலி பழம். ஸோ உண்மையான tamil பெயர் ஆரஞ்சுக்கு என்பது பார்த்தோன்னா கிச்சிலி அப்படின்றது தான் உண்மையான விடை. ஸோ முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜ், அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர். ஸோ ரெஃப்ரிஜிரேட்டருக்கு நம்ம உண்மையான தமிழாக்கம் என்ன அப்படின்னாக்கா குளிரூட்டி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ரெண்டாவதாக நம்ம வந்து இதில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா விண்டோ. அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கு உண்மையான tamil பெயர் என்ன அப்படின்னாக்கா சாளரம் அப்படின்றது தான் அதுக்கான உண்மையான tamil பெயர். ஸோ அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சிங்கம். ஸோ சிங்கத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா சிங்கம், lion அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் சிங்கம் என்பது பார்த்தோன்னா தமிழுக்கு உண்மையான அர்த்தம் என்பது இல்லை. அதுக்கு உண்மையான பெயர் என்பது அரிமா. அதாவது ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் படத்தில் கூட ஒரு பாட்டு வந்திருக்கும், அரிமா அரிமா அப்படின்னு சொல்லிட்டு. சிங்கத்துக்கு உண்மையான பெயர் அரிமா என்பதுதான் உண்மையான அர்த்தமே. ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா, நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபோன் எடுத்தாவே இப்போதைக்கு ஜென்ரேஷனில் நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரே ஆப் இதுவாக தான் இருக்கும், Instagram. ஸோ Instagram உக்கு தமிழில் என்ன பெயர் அப்படின்னாக்கா படவரி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ லாஸ்ட்டாக லாஸ்ட் பட் not லீஸ்ட்டாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரே ஒரு ஃப்ரூட், அதாவது இந்த பழத்தை சாப்பிட்டாவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ்லேருந்து முதற்கொண்டு பார்த்து நிறைய பேர் பரிந்துரை செய்கிற ஒரே ஃப்ரூட் என்ன அப்படின்னாக்கா apple தான். ஸோ ஆப்பிளுக்கு உண்மையான பெயர் என்பது என்ன அப்படின்னாக்கா குமிழிப்பழம். ஸோ apple என்பது பார்த்தா ஆங்கில வார்த்தை தான், அதுக்கு உண்மையான தமிழாக்கம் என்பது குமிழிப்பழம் என்பதே சரியான விடை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.